பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க. ரீமாசனாவது கோமாசனாவது.
ஓக்க கோவ் வந்துட்டேன்.
யாரு இந்த வேற எதுவும் பிரம்மையா? இவங்க தானா? பார்த்தா ஃபேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூட்டுவாங்க?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஏய், கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவா துண்டு, மணியோ இப்போ பன்னெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு.
சபா, இந்த ஓணம் பண்டிகை வரும்போது ட்ரெண்டிங் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங்லேயே இருக்குது. வேறு சாங் இன்னும் ட்ரெண்டிங் ஆகலை போல. டேய் டக்குன்னு வேறு சாங் கொண்டு வாங்கடா. ஒரே சாங்கை போட்டு ஓட்டினா போர் அடிச்சிடாது. அதுவும் அழகான பொண்ணுங்க இந்த சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணாலே கடுப்பாகிற மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் கடுப்பாகிற ஒரே காரணத்துக்காக அழகான பொண்ணுங்களெல்லாம் விட்டும் கொடுக்க முடியாது நம்ம பசங்களால்.
இவளுக்கு இம்ச தாங்க முடியல, இவளுக இல்லாமலும் இருக்க முடியல.
சாவு சாவுல.
இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவா.
திவ்யா, நதியா ரெண்டுமே.
இது வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
சில பேர் சொல்கிறாங்க, என்னடா தமிழில் ரீல்ஸே இல்லாத மாதிரி போயும் போய் ஹிந்தி ரீல்ஸ் தான் தூக்கிட்டு வரேன்னு. அதாவது நம்மகிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை மொழி பிரச்சனை தான். அதை வச்சு தான் பெரிய சண்டைலாம் பண்ணுறானுங்க. அதான் நம்மளுக்கு இந்த மொழி வேறுபாடே இருக்கக்கூடாது. அதனால தான் தமிழ் ஹிந்தி எல்லாத்தையும் ஒரே ஃப்ரேமுக்குள்ளே கொண்டு வந்து உங்கள் எல்லாரையும் ஒன்றாக்குறேன்.
நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்களுக்காக மேட்ச் நடத்த போறீங்க. அதான் நாங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மேட்சை நிறுத்த பார்த்தோம். நீங்க நடத்துங்க தம்பி, நாங்க சப்போர்ட் பண்றோம்.
ஒரு அந்த மாதிரி வருமா?
Mind blowing. ஒட்டு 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒட்டு வருமா? ஒட்டு.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
பைக் ஸ்டண்டிங் பண்றமோ இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது இங்க. மொத்தம் மஜாவா இருக்குது படம். உங்க அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மா.
இவாளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சின்னு ஒன்றும் கிடையாது போல். அவளோட வெயிட்டுக்கு அவளாம் காரு மேலே ஏறி நிற்கலாமா? அந்த காரு பாவம்லாம் அவள் வெயிட்டு தாக்கு பிடிக்காம அந்த கார் அதுலேயே நஞ்சிரும். கொஞ்சமாட்டம் ஈவு இறக்கமே கிடையாது போல்.
உங்களுக்கெல்லாம் நல்லதாவே வராது, நீங்க நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
வேலை பண்றது கீழே இழுத்து இழுத்து விட்டா அது மேல வந்துரும்.
நல்லா காட்டக்கூடாதெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் டேலண்ட் தான் முக்கியம், வேறு எதுவுமே முக்கியம் இல்லைன்னு பேசிட்டு, ஏன்டி நீ தானடி அப்படி காட்டின, நீனே இப்போ டேலண்ட் பற்றிலாம் பேசுகிறேன்னு நம்ம வீடியோ போட்டால் நம்மளுக்கே மிரட்டல் விடுவாங்களாம்.
ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறு திங்கிறியா இல்லை பீலு திங்கிறியா பேப்பனே, இந்த பொழப்புக்கு நாலு பேர் கிகோலோ பையா.
இவன் நல்லா காட்டு காட்டுன்னு ரீல்ஸில் காட்டுவாளாம், அதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் நல்ல மாதிரி நடிப்பாளாம். நீ அப்படிப்பட்டவன் நம்ம சொன்னால் நம்மளுக்கே மிரட்டல் விடுவாளாம். நீ என்ன தான் மிரட்டினாலும் உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் ஆகணும்.
இந்த இடம் தான் தெரியல. மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
உன் மனசுல உன் மனசுல எத்தனை பேருன்னு கேட்டா நான் ஒரு தீதான்னு சொல்ல.
அடி உன் மனசுக்கும் என் மனசுக்கும் எத்தனை தூரம்னு பா நூலளவு கூட இல்லையடி.
நீ என்னத்தான் விட்டு.
ஐயோ போடு, டேய் என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய் யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
இதை பார்க்கும்போது பாய்ஸ் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கடுப்பாக தான் செய்யும். ஆனால் நீங்கள் ஒரு ரியாலிட்டியை நீங்கள் புரிஞ்சே ஆகணும். ஏன்னா அது வந்து அந்த பொண்ணோட அப்பங்காரன், அதனால தான் அந்த உரிமையில் தூக்குறான். உரிமையில் தூக்குனாலும் ஒரு அளவு வேண்டாமா?
டேய் பேயில போமா. இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
நண்பர்களே பாருங்க, தம்பி கட்டிங்க பாத்தீங்களா? Police cutting.
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருக்குமே சிரிப்பு வருமே.
வார்த்தா இப்ப நான் ரவுடி இல்லடா, போலீஸ், நடமாடும் போலீஸ், மப்டி போலீஸா மப்டி போலீஸ்.
சுனா பணா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய்.
நல்லா மொட தாயலி மாதிரி இருந்துட்டு போலீஸான். நீ என்ன வீடியோ வேணாலும் போடு, ஆனால் அந்த போலீஸ் கிட்ட மட்டும் எடுத்துடாத. ஏன்னா இங்கே போலீஸ்ன்னு சொல்லி உள்ளே போய் மாட்டிக்கிட்டவங்க தான் நிறைய பேர். அதனால போலீஸ் நான் தான் போலீஸ் நான் தான் மயிருன்னு சொல்லி மட்டும் வீடியோ போடாத.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
உங்க பேரு?
லட்சுமி.
சொல்லுமா.
நான் ஒருத்தர் ரெண்டு வருஷமா பேசினிருந்தேன் மேடம்.
அவர் பேர் என்னது?
திலீப் குமார்.
திலீப் குமார். சரி, அவர் எப்படி தெரியும் உனக்கு?
எங்க வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்டு.
பேசிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு டேய் என்னடா வித்த காட்டுற மாதிரி பாருப்பானா.
அவர்கிட்ட லவ் பண்ண.
உனக்கு அவனுக்கு கள்ள தொடர்பு.
அடங்கொம்மால.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
அதாவது நார்மலாக செவுத்துல போஸ்டரை பார்த்து தடவுற பசங்க கூட இவ மூஞ்ச பார்த்து கண்டிப்பாக காஜி ஆக மாட்டானுங்க. ஏன்னா அப்படி போட்ட மூஞ்சி தான் இந்த மூஞ்சி. இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா கிட்ட கூட போக மாட்டானுங்க.
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அக்கா ஆகாஷ் நேம் சாப்பிடுங்க. நான் நாசாவுக்கு செலக்ட் ஆகிட்டேன் அக்கா.
யாரா அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
வாழ்த்துக்கள் ஆகாஷ். இன்னைக்கு ஆகாஷ் பேர நான் சாப்பிட போறேன்.
சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஏ ஃபார் ஏ லெட்டர் அப்பள பொரி, K for kurma, A for அரை வாழைப்பழம், எஸ் ஃபார் சுருங்கி போன சப்பாத்தி, H for H letter அப்பள பொரி. டிஃபரெண்டா கமெண்ட் பண்ணுங்க. உங்க பேரை நான் சாப்பிடுவேன்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படிதான், மூளை வளர்ச்சி குறைவான்.
நான் வந்து இந்த பொண்ணோட வீடியோக்குள்ளே போய் பார்த்தேன். நிறைய வியூஸ்லாம் அள்ளுது. எந்த வீடியோ போட்டாலும் வியூஸ் அள்ளுது. ஆனால் ஃபாலோவர்ஸ் மட்டும் ஏறிய மாட்டேங்குது, அப்படியே இருக்குது. அப்போ ஒன்றே ஒன்று நல்லா மட்டும் தருது. இப்போலாம் அவுத்து காட்டுறவங்களுக்கு தான் நிறைய ஃபாலோவர்ஸ் ஏறும். மற்றபடி இப்படிலாம் கிரிஞ்சு பண்ணாலாம் எல்லோரும் கிரிஞ்சு தான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பொண்ணு மாதிரி கிரிஞ்சு பண்ணால் கண்டிப்பாக ஃபாலோவர்ஸ் ஏற ஏறாது.
இந்த ஊர்ல எல்லாமே கேவலமானவனு சார், ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது.
டேய் என்ன மேன் பண்றீங்க? அக்கா மருந்து தலைகீழ ஆடுறீங்களா மேன்?
ஆண்டி, துபாய் பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
ஏடுறா கையா.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
Look at my outfit today. இன்னைக்கு வந்து அனிருத் கான்சர்ட். என்னோட பர்த்டே அன்னைக்கு அனிருத் இங்க வந்து கான்சர்ட் வச்சிருக்கேன்.
யாருக்கு எப்படியோ, ஆனால் எனக்கு இந்த வாய்ஸ் கேட்டாலே செம காண்டாகுது. ஏன்னா இது வந்து ஆம்பளை வாய்ஸ் மாதிரியும் இல்லை, பொம்பளை வாய்ஸ் மாதிரியும் இல்லை, விசித்திரமான ஒரு வாய்ஸ் மாதிரியே இருக்குது. அதை கேட்டாலே எரிச்சலாக வருது.
உனக்கு தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.